மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் K K S S R Ramachandran அவர்களே, தங்கம் தென்னரசு அவர்களே, ராஜா கண்ணப்பன் அவர்களே, பெரிய கருப்பன் அவர்களே, நாடாளுமன்ற உறுப்பினர் நவாஸ்கனி அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர்கள் காதர் பாட்ஷா முத்துராமலிங்கம் அவர்களே, முருகேசன் அவர்களே, கரு மாணிக்கம் அவர்களே, முன்னாள் அமைச்சர் அன்வர்ராஜா உள்ளிட்ட முக்கிய விருந்தினர்களே, தொடக்கத்தில் அனைவரையும் வரவேற்று மகிழ்ந்திருக்கக்கூடிய மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர் திரு சிம்ரன்ஜித் சிங் காலோன் ஐஏஎஸ் அவர்களே, உள்ளாட்சி அமைப்புகளை சார்ந்திருக்கக்கூடிய பிரதிநிதிகளை, அரசு உயர் அலுவலர்களை, நலத்திட்ட உதவிகளை பெறுவதற்காக வருகை தந்திருக்கக்கூடிய பயனாளி பெருமக்களே, என்னுடைய பாசத்திற்கும் பேரன்பிற்கும் உரிய மகளிர் சுய உதவிக்குழுவிலே இடம்பெற்றிருக்கக்கூடிய தாய்மார்களே, சகோதரிகளே, பத்திரிகை மற்றும் ஊடகத்துறையை சார்ந்த நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான காலை வணக்கம். நெஞ்சை அள்ளும் அழகிய கடற்கரை மாவட்டமான ராமநாதபுரத்துக்கு வந்திருக்கிறேன். அனைத்து மதங்களையும் சமூகங்களையும் சேர்ந்திருக்கக்கூடிய மக்கள் நல்லிணக்கத்தோடு வாழக்கூடிய மண் இந்த மண். பத்தாம் நூற்றாண்டில் சோழர்களுடைய பெரும் பேரரசா நிலை கொள்வதற்கும் பதிமூன்றாம் நூற்றாண்டில் பாண்டிய மன்னர்கள் ஏற்றம் பெறவும் அரச படையில நின்னவங்க இந்த ராமநாதபுரம் மண்ணை சார்ந்தவங்க. இப்படி எத்தனையோ பெருமைகளுக்கு சொந்தமான ராமநாதபுரம் மாவட்டத்தில் நடைபெறக்கூடிய இந்த அரசு விழாவில் கலந்து கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த மாவட்டத்தினுடைய பொறுப்பு அமைச்சர்